Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா Thinaiyarisi kanji தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டுங்க. 2 ஸ்பூன் பாசிப்பயிறு நல்லா 2 மட்டம் கழுவிட்டு வந்துடலாங்க. கழுவிட்டு வந்தாச்சு. அதை குக்கரில் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு 5 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. பூண்டு ஒரு 7 பல்லுங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூனுங்க. அதை இப்படி கையில் இப்படி நசுக்கி போட்டுருங்க. இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கலாங்க. 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சுங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மேசர் வச்சு கொஞ்சம் நல்லா நசுக்கி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நசுக்கி விட்டுக்கலாங்க. தேங்காய் துருவி போட்டாலும் போடலாங்க, இல்லை தேங்காய் பால் எடுத்து இப்போ சேர்த்திக்கலாங்க. இப்படி மசிச்சு விட்டோம்னா பூண்டெல்லாம் நசுக்கி வந்துடுங்க. பிள்ளைங்கள்லாம் நல்லா குடிப்பாங்க. இது நைட்டு டின்னருக்கும் செஞ்சுக்கலாங்க. இதமாக இந்த கஞ்சியை குடிச்சிட்டு படுத்துக்கலாம். நைட்டெல்லாம் எதுவும் ஹெவியாக சாப்பிடாம இந்த கஞ்சி மட்டும் குடிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி, சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. கொத்தமல்லி கீரை போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இது நல்லா மணமாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா மில்லட்லேயும் செய்யலாங்க கஞ்சி. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த கஞ்சிக்கு தொட்டுக்க நான் ஊறுகாய் வச்சுருக்கிறேன். துவையல் வச்சுக்கலாம், ஆம்லேட் போட்டுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும்.